December முப்பத்து ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நீதியான பட்டணம். இன்றைய வேதாகம பகுதி எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் இருபத்து ஒன்று வரை. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல, சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படிச் செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் நல் மனசாட்சியுள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். நான் அதி சீக்கிரமாய் உங்களிடத்தில் வரும்படிக்கு நீங்கள் இப்படி வேண்டிக் கொள்ளும்படி அதிகமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். குறிப்பு வசனம்: உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. எபிரேயர் பதிமூன்று இருபத்து ஒன்று. இரண்டாயிரம் ஆண்டின் புத்தாண்டுக்கு முந்தின தினத்தில் டெட்ராய்டில் உள்ள அதிகாரிகள் நூறு ஆண்டுகள் பழமையான கால பெட்டகத்தை கவனமாக திறந்தனர். அந்த செப்பு பெட்டியின் உள்ளே அப்போதைய சில நகரத் தலைவர்களின் நம்பிக்கையூட்டும் கணிப்புகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தன. அவை செழிப்பு பற்றிய தரிசனங்களை வெளிப்படுத்தின. இருப்பினும் மேயரின் செய்தி மாறுபட்ட அணுகுமுறையை முன்வைத்தது. அவர் தனது செய்தியில் மற்ற அனைத்தையும் விட உயர்ந்த ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்த நமக்கு அனுமதி கிடைத்திருந்தாலும், ஒரு தேசமாகவும் மக்களாகவும் நகரமாகவும் நீங்கள் நீதியில் வளர்ந்திருப்பதை உணர வேண்டும். ஏனென்றால் அதுதான் ஒரு தேசத்தை உயர்த்துகிறது என்று எழுதியிருந்தார்.
வெற்றி, மகிழ்ச்சி அல்லது அமைதியை விட எதிர்கால குடிமக்கள் உண்மையிலேயே நேர்மையாகவும் நீதியாகவும் வளர வேண்டும் என்று மேயர் விரும்பினார். கிறிஸ்துவின் நீதிக்காக ஏங்குகிற மக்களை ஆசீர்வதிக்கும் கிறிஸ்துவிடமிருந்து அவர் அந்த அறிவுரையை பெற்றிருக்கக்கூடும். ஆனால் தேவனுடைய நேர்த்தியான தரத்தை நாம் கருத்தில் கொள்ளும்போது நமது தரத்தை எண்ணி சோர்வடைவது எளிது. நாம் வளர நம் சொந்த முயற்சியை நம்பியிருக்க வேண்டியதில்லை என்பதற்காக கடவுளை துதியுங்கள். எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படியே செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்கள் ஆக்குவாராக என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் நாம் அவரை விசுவாசிக்கும் கணமே அவருடைய இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அவர் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நீதியின் கனியை நம் இருதயங்களில் தீவிரமாக வளர்க்கிறார். வாழ்க்கை பயணத்தில் நாம் அடிக்கடி தடுமாற நேரிடலாம். ஆனாலும் தேவன் நீதியாய் ஆட்சி செய்யும் வரப்போகிற நகரத்தையே நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கிறிஸ்துவை போன்ற எந்த பண்புகளுக்காக நீங்கள் அறியப்பட விரும்புகிறீர்கள்? தேவனுடைய நீதியை தேட மற்றவர்களை நீங்கள் எவ்வாறு ஊக்குவிக்கலாம்? அன்பான தேவனே, உமக்கு விருப்பமானதை என்னில் செயல்படுத்தும். ஆமென்.